ஆசைப்பட்டேன் பொண்ணாலே, காசை விட்டேன் தன்னாலே, நேசம் வச்ச நெஞ்சிக்குள்ளே விஷத்த வச்சாடா, காந்த வச்சேன் கண்ணாலே, கவுத்திடுவான் பொய்யாலே, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா, அவ உள்ளே வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா. ஆசைப்பட்டேன் பொண்ணாலே, காசை விட்டேன் தன்னாலே, நேசம் வச்ச நெஞ்சுக்குள்ளே விஷத்த வச்சாடா, காந்த வச்சேன் கண்ணாலே, கவுத்திடுவா பொய்யால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா, அவ உள்ளே வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, அவ உள்ளத்திலே நுழைஞ்சு போட்டா நீயும் அவுத்துடா. ஆசைப்பட்டேன் பொண்ணாலே, காசை விட்டேன் தன்னாலே. மொத முதலா ஆசைப்பட்டு சுடி கேட்டா என் மோதிரத்தை அடகு வச்சு வாங்கி தந்தேன். அழகழகா சேலை கேட்டு அடம்புடிச்சா நான் ஆசையாக போட்டிருந்த செயல வித்தேன். கலர் கலரா சாக்கெட்டு விதவிதமா ஏற்கட்டும் பலவிதமா போட்டுக்கத்தான் ஆசைப்பட்டா. கள்ளு வச்ச மூக்குத்தி காதுக்குந்தான் கம்மலும் ஹால்மார்க்கி கடையிலதான் அவ கேட்டான். அத்தனையும் வட்டிக்குத்தான் வாங்கி தந்தேன், அத்தனையும் வட்டிக்குத்தான் வாங்கி தந்தேன். இப்ப நான் சட்டி கிழிஞ்சி சிட்டியில நான் திரிஞ்சேன். அவ உள்ளே வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, அவ உள்ளத்திலே நுழைஞ்சு போட்டா நீயும் அவுத்துடா. ஆசைப்பட்டேன் பொண்ணாலே, காசை விட்டேன் தன்னாலே. பேஸ்புக்குள்ள சேட்டிங் பண்ணி புடிச்சிடுவா, ஊருக்குள்ள பேச காட்ட முடியாம தவிச்சிடுவா. வாட்ஸ்அப்புல ஒரு நிறையா அனுப்பிடுவா, பின்னால லாக்கப்புல அத நினைச்சு அழுதிடுவா. இன்டர்நெட்டில் ஊடா இருக்கு வரைக்கும் தானடா, இன்னொரு தேங்கடைச்சு புட்டா தாவுண்டா. சிகருக்காக பண்டையும் விட்டுடாத நீயுண்டா, இன்னைக்குமே உயிர் கொடுப்பா தோழண்டா. இதுக்கு மேல சொல்ல ஒண்ணும் இல்லடா, மத்தியானம் ஆயிடுச்சு கோட்டர் மட்டும் வாங்கி தந்து போங்கடா. அவ உள்ளே வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, அவ உள்ளத்திலே நுழைஞ்சு போட்டா நீயும் அவுத்துடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்டேன் தன்னாலே.